அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்மளுக்கு பொருள் ஏதாவது தொலைந்து போனால், பணமோ இல்லை நகையோ இல்லை ஏதாவது ஒவ்வொரு பொருள் நமக்கு தொலைந்து போனால், நம்ம வந்து உடனே நம்ம அல்லாட்ட துஆ செய்யணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஐ நேர தொழுகையை நம்ம கரெக்டாக கடைபிடிக்கணும். ஹலா இல்லாமல் ஒவ்வொரு தொழுகையும் நம்ம தொழணும். முடிஞ்ச அளவு தஹஜ்ஜத் தொழணும். முடிஞ்ச அளவு இல்லை, கண்டிப்பாக தஹஜ்ஜத் தொழ ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. 3 நாளையிலேருந்து 7 நாளைக்குள்ளால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கும். அந்த ஓதும்போது நம்ம அந்த பொருளுடைய நினைப்பிலேயே அந்த துவாவுடைய அர்த்தத்துலேயும் மனக்கண்ணில் கொண்டு வந்து நம்ம ஓதணும். ஏதோ நினச்சிட்டு நம்ம இதை அப்படி ஓதக்கூடாது. உங்களால் எவ்வளோ ஓத முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் ஒரு 3 நாளையிலேருந்து 7 நாளைக்குள்ளால நமக்கு இது கிடைக்கும். நீங்கள் ஓத ஓத உங்களுக்கு அது கிடைக்கும். அல்லாஹ் தாலா கண்டிப்பாக அதை நமக்கு கிடைக்கிறதுக்கு உதவி செய்வான். நம்ம இப்போ அந்த என்ன ஓதணுங்கிறத பார்ப்போம். அத்தியாயம் 39 வசனம் 16ல், யா புனைன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தலின் ஃபதகூன மின் ஃபீ சஹரத்தின் அவு ஃபி சமாவாத்தி அவு ஃபில் அர்லி யஅதி பிஹில்லாஹ இன்னல்லாஹ லத்தீஃபுல் ஹபீர். இந்த வசனத்தை ஓதணும். இதனுடைய அர்த்தம், என் அருமை மகனே, கடுகு விதை அளவு ஒரு பொருள் இருந்து அது பாறைக்குள்ளேயோ வானங்களில் உள்ளேயோ பூமியிலோ இருந்தாலும் அதை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கு அறிந்தவன். இதுதான் அதனுடைய அர்த்தம். இந்த நம்ம அர்த்தம் விளங்கி நம்ம இதை மனக்கண்ணில் வந்து ஓதுனா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு அந்த ஒரு 7 நாளைக்குள்ள அந்த பொருள் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் அதை தொடர்ந்து இன்னும் அந்த பொருள் கிடைக்கிறது வரைக்கும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு அல்லாஹ் தாலா அதை காமிச்சு தருவான். இதுக்கு கூடால இன்னும் ஒரு வசனம் இருக்குது. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீஃபத்தி வ கல்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. அது கூடால இந்த துவாவையும் நம்ம ஓதணும். ஓதிக்கிட்டு அதுக்கப்புறமா யா ஹாஃபிலிங்கிற அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய துவா, இந்த துவாவை நம்ம நடக்கும்போது, இருக்கும்போது, படுக்கும்போது இப்படியே நம்ம ஓதிட்டே வரணும். அந்த பொருள் கிடைக்கணும் யா அல்லாஹ், அந்த பொருள் கிடைக்கணும் யா அல்லாஹ் மனசுக்குள்ளால நீயத்தை வச்சு நம்ம அதை நினச்சி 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 இந்த திக்ரை அதிக அதிகமாக ஓதணும். அந்த ரெண்டு முதல்ல உள்ள ரெண்டு வசீபாவையும் நம்ம குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் செஞ்சுட்டு இதை நம்ம யா ஹாஃபிலுங்கிற அந்த திக்ரை நிறைய ஓதணும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு பொருள் கண்டிப்பாக கிடைக்கும்.